ஜீவாமிர்தம் தயாரிப்பில் ஃபஸ்ட்டு தண்ணியில் நாம் நாட்டு சர்க்கரையை கலக்கிறோம். கலந்தது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பயிருடைய மாவு ரெடியாக இருக்குது. அதை நாம் தண்ணியில் கரைச்சி கடைசியாக ஊற்றலாம், இல்லை ஃபஸ்ட்டே கூட ஊற்றிக்கலாம். கோமியம் இருக்குது, கோமியம் கலந்து ஊற்றியாச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டு சாணத்தையும் கரைச்சி ஊற்றிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பயிருடைய மாவு கரைச்சி ஊற்றுறோம். ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 10 இல்லை 20 ரவுண்டு வலப்புறமும் அப்படியே இடப்புறமும் சுற்றிட்டு மூடி வச்சிடலாம்.
24 மணி நேரம் ஆக போகுது. இந்த டைமில் நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாவ், பார்த்தீங்கன்னா கேக்கு மாரி இருக்குது அழகாக. ஸோ எப்படி நம்ம உளுந்து மாவு அரைச்சி வச்சா நொதித்தல் ஆகி இருக்கும் அது போல் இருக்குது. ஸோ மேலே இருக்கிற கேக்கு மட்டும் அப்படியே எடுத்து ஸோ நம்ம சாப்பிட போகிறது இல்லை, செடிகளுக்கு கொடுக்கலாம் அந்த மாரி இருக்குது. ஸோ நம்ம இதை கலக்கி விட்ருவோம். 48 மணி நேரம் ஆகணும். இன்னொரு 24 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் செடிகளுக்கு எடுத்து ஊற்றுவோம். நம்ம அப்படியே ஒரு முறை கலக்கி விட்டுருவோம்.
நுண்ணுயிரிகள் அதனுடைய வேலையை செய்ய ஆரம்பித்ததன் காரணமாக அப்படி வர ஆரம்பிச்சிடுது. ஸோ கொஞ்சம் எல்லோ கலரில் மாறும். ஸோ நம்ம அப்போ மிக்ஸ் பண்ணது எல்லாம் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம்னு நினைக்கிறேன். ஓகே.